வீரத்திலே மருதுவ போல்
வேலுக்கம்பு பிறந்தவங்க எவரும் இல்ல.
வணக்கம், உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி அகமுடையார், Maruthiruvar Media நிறுவனர். நம்ம கேமராமேன் வந்து மருதுராமன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டம் தாங்க. நம்ம விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் நம்ம மருதிருவர் கல்வி மையத்துக்கு திறப்பு விழாவுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாங்க உள்ளே போவோம். இவரை தெரியாத யாருமே தெரியாது. இரும்பு மனிதன் அப்துல் கலாம், இரும்பு மனிதன். வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்காக வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கொள். சுபாஷ் சந்திர போஸ், இளைஞர்களுக்கு வீரத்துக்கு வழிகாட்டியாக சுபாஷ் சந்திர போஸ். நம்ம இந்து மக்கள் நம்பிக்கை சிலைகளை கடத்தி, அதாவது கொள்ளையடிக்கும் கூட்டங்கள் கடத்தி மணல் கொள்ளை புதைச்சி வச்சதை தோண்டி எடுத்து வெளிவட்டம் கொண்டு வந்தவர் நம்ம ஐயா தான், பொன் மாணிக்கவேல் அகமுடையார். அவங்க புத்திலையும் சரி, விவேகத்திலையும் சரி, அவங்க வீரத்திலையும் சரி, மாமன்னர் மருதிருவர்கள் போல யாருமே இன்னும் சற்று நேரத்தில் குத்து விளக்கு ஏற்ற இருக்கிறார். இதோ கோப்பு காட்சிகளை பாருங்கள்.
கல்வி என்பது மிக முக்கியமானது. உறவினர்களாக இருக்கும் நம்மிடையே நான் என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் கூறுவதில் தவறில்லை என்று நினைக்கின்றேன். நான் என் குடும்பத்தில் 6வது தலைமுறை. என் மகன் ராஜசேகரன் 7வது தலைமுறை.
வீர வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் போராடி இருக்காங்க, நம்ம நாட்டுக்காண்டி காப்பாத்திருக்காங்க. அவங்களுக்கு வீர வணக்கம் செலுத்துறதுக்கு மாணவர்கள் இப்படி கூச்ச போறீங்க? போட்டுவோமா? வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாமன்னர் மருதுபாண்டியருக்கு வீர வணக்கம். மாமன்னர் மருதுபாண்டியருக்கு மருதிருவர் கல்வி மையத்தில் வீர வணக்கம் செலுத்தி நம்ம மருதிருவர் யூடியூப் சேனலை கண்டுகளிக்க அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய மாமன்னர் மருதிருவர் வழியில் Maruthiruvar media YouTube channel. நன்றி, வணக்கம்.
Maruthiruvar media, அகமுடையருக்கான உரிமை குரல், மக்கள் நேர்மையான குரல், Maruthiruvar media.